நாம நினைச்ச மாதிரி மாம்ஸ் இங்க வந்துட்டா போதும், எல்லாம் நல்லபடியா நடந்துரும். மாம்ஸ் மனசுல என் காதலுக்கு ஒரு இடமும் கிடைச்சிரும். என்னது இது?
I love you.
லவ்வா? நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
ஆனால் எனக்கு ஒன்று தெரியும் பேபி.
பேபியா?
ஆறு மாசமாக உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஒழுங்கா ஓடிடு சொல்லிட்டேன்.
முடியாது. இந்த ரோஸை வாங்கிட்டு என் லவ்வை ஏற்றுக்கோ, அப்போ தான் நான் போவேன்.
ஹே லூசா நீயா?
அம்மா லூசு தான், உன் மேலே தான் லூசு. இப்போ நீ மட்டும் எனக்கு I love you சொல்லலைன்னா நான் இங்கேயே இப்போவே என் கையை கிழிச்சுப்பேன்.
ஏய் லூசு, என்ன பண்ற நீ?
பாத்தியா, எனக்கு ஒன்றுனா நீ எப்படி துடிச்சு போற. அப்போ I love you சொல்லு, இல்லைனா கிழிச்சுப்பேன்.
நீ என்னமோ பண்ணி தொலை.
ஏய் எங்கடி போற?
ஹேய்
ஒழுங்கா I love யூன்னு சொல்லு.
முடியாது, விடுடா.
I love you சொல்லனா விட மாட்டேன். சார் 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 இருங்க இருங்க சார், இது பிராங்க் சார். அங்கே பாருங்க சார், அங்கே
ஹாய்.
பார்த்தீங்களா சார்? இது ஜஸ்ட் பிராங்க் தான் சார். ஃபன் பாய்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் சார். அதுக்கு தான் சார் மேடமை ப்ராங்க் பண்ணேன். Sorry sir, sorry ma'am.
அடப்பாவீங்களா, நான் தான் ஊர்ல பல பேரை பிராங்க் பண்ணுவேன், நீங்க என்னையவே பிராங்க் பண்ணிட்டீங்களே. ம், it's okay.
Madam, ஆனால் நீங்கள் ரொம்ப லக்கி மேடம். உங்கள் மேலே கைப்பட்டதும் உங்கள் லவ்வருக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. இப்படி ஒரு லவ்வர் கிடைச்சா பயப்பட தேவையே இல்லையா madam.
Hello hello hello, நாங்க ஒன்றும் லவ்வர்ஸ் கிடையாது, அவ என்னோட கசின்.
கசின்னா அவங்க மேலே லவ் வரதா என்ன? உங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு ஜோடி பொருத்தம்.
யோ, அதான் கசின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, ஜோடி பொருத்தம் அது இதுன்ற.
நாங்கள் இது வரைக்கும் எத்தனையோ லவ்வர்ஸை ப்ராங்க் பண்ணியிருக்கோம். உண்மையான லவ்வர்ஸ் கூட இந்த அளவுக்கு கோவப்பட்டதே இல்லை சார்.
நீங்கள் இந்த அளவுக்கு கோவப்படுறீங்கன்னா மேடம் மேலே உங்களுக்கு ஏதோ ஒரு ஓரத்தில் சின்னதாக ஒரு லவ் இருக்குது சார்.
யோ போயா, உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? டிடி வா போலாம்.
Sir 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 ஒரு நிமிஷம் சார். எங்கள் சேனலில் இப்படி ப்ராங்க் பண்ண எல்லாரையுமே ஒரு எண்டிங் ஷாட் ஒன்று எடுப்போம், அது மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு போறீங்களா சார்?
பரவாயில்ல மாம்ஸ், கேக்குறாங்கல்ல.
சரி ஓகே எடுங்க.
ம் எடுங்க எடுங்க சார். சார் சார் அப்படியே நீங்கள் ரெண்டு பேரும் கையில் ஹார்ட்டின் ஷேப் வச்சு ஒரு போஸ்ட் கொடுங்களேன்.
அதெல்லாம் என்னால் முடியாது.
என்ன சார் இவ்வளோ நேரம் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக பேசுனீங்க, இப்போது ஒரு போஸ்ட் கொடுக்க பயப்படுறீங்க? ஏன் சார் அப்படி போஸ்ட் கொடுத்தா நிஜமாவே லவ் வந்துருமேன்னு பயப்படுறீங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. போஸ்ட் தானே, எடுத்துக்கோங்க.